வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மணி பன்னெண்டு கிட்ட ஆகுது. நம்ம வீட்டில் சமையல் ஆகிட்டு இருக்கு. என்ன சமையல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வடிவேல் சேகர் வீட்டுக்கு நேற்று நான் போயிட்டு ஒரு வீடியோ போட்டேன். அது வந்து டெலிட் பண்ணிட்டேன். ஏன்னா அதில் வந்து அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்குது. அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் அவர் ஐடி கார்டு மாதிரி எனக்கு காமிச்சார். நம்மளும் அதை பற்றி தெரியாது. ஸோ அவர் ஆக்சுவலாக மாற்றுத்திறனாளி, அதனுடைய ஐடி கார்டை காமிச்சார். அதை காமிச்சு நான் வீடியோ போட்டேன். அது வந்து கொஞ்சம் பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்குது, கொஞ்சம் இஷ்யூ இருக்குன்னாங்க. ஸோ நம்மளுக்கு எது காமிக்கிறது எது காமிக்கக்கூடாது தெரியாது. நம்ம வீடியோஸ் எல்லாம் என்ன இருக்கோ அப்படியே எடுத்து போடுறது. எடிட்டிங் மியூசிக் எதுவுமே கிடையாது, நேச்சுரல் வீடியோ. ஸோ அது கொஞ்சம் யூடியூப்லேயே எனக்கு வந்துச்சு, please remove this part only சொல்லிட்டு ஒரே ஒரு பார்ட் மட்டும் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் டோட்டலாக வீடியோ எடுத்துட்டேன். எடுத்துட்டு மறுபடியும் ரீ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஓகேவா? சப்போர்ட் பண்ணுங்கள். புதிய பறவைகள் டீம், எங்களுடைய டீமுக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் திருமண நிகழ்ச்சி எது இருந்தாலும் சொல்லுங்கள். பர்த்டே ஃபங்க்ஷன் சிறந்த முறையில் நாங்கள் ஒரு மூமெண்ட் ஒரு ஈவெண்ட் பண்ணி கொடுப்போம். Right, okay. அடுத்து நேற்று வந்து கத்திரிக்காய் வாங்கினேன். கத்திரிக்காய் சாப்ஸ். கத்திரிக்காய் சாப்ஸ்னால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நான் இப்போ பண்ண போகிறேன், பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து எங்கள் ஒய்ஃப் பண்ணுறதோட, நான் பண்ணுறதோட, எங்கள் அம்மா பண்ணுறதோட எங்கள் மாமியார் பண்ணுவாங்க. கத்திரிக்காய் சாப்ஸு, வெண்டைக்காய் வந்து தொக்கு மாதிரி வைப்பாங்க. இதுவரை அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது. அந்த மாதிரி எங்கள் மாமியார் பண்ணுவாங்க. யார் பண்ணாலும் பாராட்டி தானே ஆகணும். அந்த விஷயத்தில் வந்து பவானி அவங்க அம்மா வேறு லெவலில் பண்ணுவாங்க கத்திரிக்காய் சாப்ஸ் எல்லாம். அந்த மாதிரி பண்ண ட்ரை பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகாத்தூள் எதுவுமே கிடையாதுங்க. சிம்பிளாக ஒரு கத்திரிக்காய் சாப்ஸ். கத்திரிக்காய் வந்து ஆக்சுவலாக வந்து வரி கத்திரிக்காய்னுவாங்க, அது இருந்தாலும் நல்லாயிருக்கும். நாட்டு கத்திரிக்காய் இது சரியாகுமான்னு தெரியல எனக்கு. கத்திரிக்காய் நீட் நீட்டாக இருக்கும். அந்த கத்திரிக்காய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். மாய்க்கில் கத்திரிக்காய் செய்ய ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துன்னு வரேன். ஒன்ட்டே விடுது. இந்த வாரம் வரேன், வந்துனே இருக்கேன், வந்துனே இருக்கேன். இந்த மாதிரி கத்திரிக்காய், இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து சாஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அது வந்து வரி கத்திரிக்காய், நீட்டு கத்திரிக்காய் இப்படி கட் பண்ணலாம். இதை வந்து இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிஸ்டரோ பிரதர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் தான் நினைக்கிறேன். ஆனால் நீட்டாக கட் பண்ணுங்கண்ணான்ட்டு. நீட்டாக கட் பண்ணால் இதாகிடும், அதாவது கொல கொலன்னு ஆகிடும். இப்படி முள்ளங்கி மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வந்து சாஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வாங்க இப்போ என்ன சமையல் பண்ணிக்காங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். என்னடா எப்போவுமே பிளாக் ஷர்ட்டில் தான் இருப்பான், ஒயிட் ஷர்ட்டில் ஒன்றுன்னு பார்க்குறீங்களா? ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணலான்னு ரெடி பண்ணேன். சரி, அதான் இப்போது ஒயிட் ஷர்ட் மாட்டின்னு இருக்கேன். நீங்களா சொல்லுங்கள், எனக்கு ஒயிட் கலர் நல்லா இருக்கா பிளாக் கலர் நல்லா இருக்கான்ட்டு. ஆனால் என் ஒயிட் பிளாக் கலர் திட்டுவாங்க. அவங்களுக்கு எப்போவுமே ஒயிட்டு, பிங்க்கு, பச்சை, க்ரீன், மயில் கலர் அந்த மாதிரி தான் போட சொல்லுவாங்க. நம்மளுக்கு எப்போவுமே always I love black only.
அது மாதிரி அந்த கலர்ல லேடிஸ் தான் போட முடியும், ஜென்ஸ் எப்படி போட முடியும்? மயில் கழுத்து.
இருக்க அந்த பச்சை கலர் ஷர்ட்லாம் இருக்க, ஓகே, அப்புறம் நிறைய பேர் வந்து அந்த நானும் அவங்க ஒய்ஃபும் ஒரு யூ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணியிருந்தோம் பிளாக் அண்ட் ஒயிட்டில், நல்லா இருக்குன்னு பாராட்டியிருக்காங்க. இதெல்லாம் நியாயமா நியாயமா இதெல்லாம் ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், brother you are acting only ten percent, your wife Bhavani அக்கா ஆக்டிங் நைன்ட்டி பர்சன்ட் சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் அடுக்குமா? ஆனால் ஆக்சுவலாக அந்த வீடியோவில் இவங்க தான் நல்லா பண்ணியிருப்பாங்க சைலண்ட்டாக. நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க, இன்னும் பாராட்டின்னு இருக்காங்க எங்கள் ஒய்ஃபை.
அது மாதிரி ஏதாவது வேற என்ன அந்த மாதிரி போடுறதுன்னு தெரியல.
பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் பண்ணுறோம்.
இருந்ததுன்னா சொல்ல சொல்லுங்க, நம்ம போடுறோம்.
பிளாக் அண்ட் ஒயிட்டில் சாங்ஸ் கூட இருக்குது, பழைய சாங்ஸ், அது டைலாக் சாங்ஸ் நாங்கள் போடுறோம்.
சாங்ஸோட இந்த மாதிரி டைலாக்ஸ் எல்லாமே நல்லா பிடிக்கும் நிறைய பேருக்கு.
ஓகேங்களா? பாருங்கள், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ரைட், ஓகே. இப்போ என்ன இவங்க சமையல் பண்ணிட்டு இருக்காங்க என்னன்னு பார்க்கலாம். சாப்பாடு நம்ம வீட்டில் வடிக்கிறது தான். வடித்த சாப்பாடு எனக்கு அவ்வளோ பிடிக்காது, இருந்தாலும் வடித்த சாப்பாடு உடம்பு நல்லதுன்னு சொல்கிறதால வடித்த சாப்பாடு மருமகளுடைய ஐடியா. ஓகே, அடுத்து வந்து பூண்டு ரசம்.
ஆமாங்க, பூண்டு நிறைய போட்டிருக்கேன்.
பூண்டு நிறைய போட்டு ஒரு பூண்டு ரசம். ஓகே, அதுக்கடுத்து இது என்னது?
கேரட் பொரியல் மருமகளுக்கு இது.
கேரட் பொரியல். இது எனக்கு பிடிக்காத ஐட்டம் எதுனா கேரட் பீன்ஸ் பிடிக்கவே பிடிக்காது, மருமகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ மருமகளுக்கோசரம் தனியாக ஒரு கேரட் பொரியல் பண்ணியாச்சு. அடுத்து வெண்டைக்காய் காரக்குழம்பு.
வெண்டைக்காய் காரக்குழம்பு.
ஓகே,
அவ்வளோதான் சாப்பாடு.
சாப் வத்தல் இருந்தால் கொஞ்சம் வறுத்து விட்டுடலாம்.
கத்திரிக்காய் இப்போ சாப்ஸ் பண்ண போகிறோம். ஆஹா,
ரைட், ஓகே ஆயிடுச்சு. கத்திரிக்காய் சாஸ் மட்டும் நான் பண்ண போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு நாலு கத்திரிக்காய் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் மேக்ஸிமம் நீங்கள் பார்க்குறதே இல்லை, பார்த்தா வாங்கிடுவேன். இந்த மாதிரி ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் இருக்கட்டும். எனக்கு அந்த எட்டில் எனக்கு ரெண்டு ரெண்டு வெங்காயம் தேவை. ரெண்டு வெங்காயம், ஆ அவ்வளோதான். ரெண்டு வெங்காயம், கத்திரிக்காய், கருவேப்பிலை முதல்ல கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம.
கட் பண்ணி
சரி சரி கரி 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 சவுண்டு கேட்குதுங்களா? இப்போது என் பேரனுக்கு அவங்க அம்மா மூணு குடுமி, இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டிருக்காங்க.
யசோ யசோ
செம்மையாக இருக்கான். சவுண்டு கேட்குதுங்களா?
Maverick, காக்கா கோணம் கத்தை.
காக்கா கொண்ட கத்தை, காக்கா
காக்கா கூட கத்திக்க மாயி சங்கி சங்கி இசோ கத்தையா.
காக்கா கொண்ட கத்தை. கோச்சிக்காதீங்க. பேரனை காமிச்சு நிறைய பேர் சொல்லிக்கிறீங்க. இன்னும் இருக்கிறது இருபது நாள் சேர்த்தையா, இன்னும் டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்குது. பர்த்டே வந்துடுது. பர்த்டே அப்போ கண்டிப்பாக குழந்தைய உங்களுக்கு காமிச்சிடறேன் பர்த்டே கேக் பண்ணுறது. நிறைய பேர் ஈகராக இருக்கீங்க. ஓகேங்களா? அடுத்து என்னன்னா, அதே மாதிரி பர்த்டேக்கு வந்து நம்ம நகல் நட்சத்திரம் எல்லாரையும் கூப்பிட சொல்லியிருந்தீங்க. நான் கூப்பிடாம இருப்பேனா? எல்லாரையும் கூப்பிட்டுருக்கேன். ஆனால் அன்றைக்கி வந்து தசரா ஃபெஸ்டிவல் வருது. தசரா ஃபெஸ்டிவலில் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் தசரா ஃபெஸ்டிவல் எங்கே நடக்கும்? முத்தாரம்மன் கோவில். அது எந்த இடங்க பேர் மறந்துட்டேன். முத்தாரம்மன் கோவில் அந்த இடத்துல நடக்குது தசரா ஃபெஸ்டிவல். நம்மளையும் கூப்பிட்டுருந்தாங்க. டைரக்டர் சுகன் வந்து அங்கே ப்ரோக்ராம் பண்ணுறாரு.
எந்த ஒரு டக்குன்னு வர மாட்டேங்குதுங்க, குலசேகரப்பட்டினம்.
குலசேகரப்பட்டினம்.
எல்லாம் நம்ம நகல் நட்சத்திரம் எல்லாமே ஆக்சுவலாக பதினொன்றாம் தேதி வந்து பர்த்டே நடக்குது. ஒன்பதாம் தேதி எல்லாம் போகிறாங்க. எல்லாருமே விஜய் டிவி ஆர்டிஸ்ட்லேருந்து எங்கள் ஆளுங்கள்லேருந்து நகல் நட்சத்திரம் எல்லாம் மொத்த பேரும் தசரா ஃபெஸ்டிவல் போகிறாங்க. ஒன்பதாம் தேதி விட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தான் வராங்க. ஸோ நம்மளுடைய பர்த்டேக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம், நம்ம நகல் நட்சத்திரம்லாம் கூப்பிட்டு ஒரு செலிப்ரேட் பண்ணலாம்னு பார்த்தேன். எல்லாருமே அங்கே போயிட்டாங்க. ஏன்னா கமிட்மெண்ட் பட் கொடுத்துட்டாங்க. அங்கே அங்கே வந்து கொஞ்சம் பேமெண்ட் நிறைய தருவாங்க. காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு மேக்கப் போட்டோம்னா, வேஷம் போட்டோம்னா சாயங்காலம் எட்டு ஒம்பது மணிக்கும் ரோட்லேயே ரோடு வீதி வீதியாக ரோடு ரோடாக வீடு வீடாக டான்ஸ் ஆடணும். என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக அது வந்து எப்படின்னா சாமிக்கு வேண்டின்னு பண்ணுறது. இப்போ நான் வேஷம் டிஆர் சார் மாதிரி வேஷம் போட்டேன்னா அது சாமிக்கு வேண்டின்னு பண்ணுறது. அம்மன் மாதிரி, சிவன் மாதிரி, பார்வதி மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி, சிவாஜி மாதிரி, அந்த மாதிரிலாம் வேஷம் போட்டு தன்னோட டெடிகேஷன் வந்து அந்த ஊரில் இருக்கிற சாமி காமிக்கிற மாதிரி தெரு தெருவா ரோடு ரோடாக போய் டான்ஸ் ஆடுவாங்க வீடு வீடாக. அது ஒரு என்ன டெடிகேஷன் ஆஃப் ஒர்க்குன்னுவாங்க. ஸோ அங்கே போகிற குலசேகரப்பட்டினம் எல்லாம் போகிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு கவலையாக இருக்குது. நம்ம நகல் நட்சத்திரம் யாரும் வர மாட்டாங்க. இன்க்ளூடிங் வடிவேல் சேகர் கூட போயிட்டாரு. ஏன்னா கமிட்மெண்ட் கொடுத்துட்டாரு வரேன்ட்டு. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சிம்பு மாதன் வருவார், அவர் போகல. ரெண்டு மூணு பேர் போகாதவங்க வருவாங்க, மீதி எல்லாமே போகிறாங்க. இந்த ஃபங்க்ஷனில் நானும் போயிட்டுருப்பேன். ப பர்த்டே இல்லைன்னா என்ன பண்ணுறது? நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நம்ம நண்பர்களை கூட இருப்பேன் நான். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், பிறகு எவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க. எல்லாம் அந்த தசரா ஃபெஸ்டிவல் விசேஷமாக இருக்குமாங்க. இது வரைக்கும் போனதே இல்லை. லாஸ்ட் இயர் நான் கூப்பிட்டாங்க. போகிறப்ப எங்கள் அப்பா வந்து ரொம்ப சீரியஸாக இருந்து இறந்துட்டார். ரொம்ப சீரியஸாக இருந்தார் அந்த சமயத்தில், ரொம்ப சீரியஸாக இருந்தார் எங்கள் அப்பா. ஸோ போகல. இந்த வாட்டி பையனுக்கு பர்த்டே வந்து, தம்பி பேரனுக்கு பர்த்டே, அடுத்த வாட்டி கண்டிப்பாக வர நான் சொல்லியிருக்கேன் நான். அடுத்த வாட்டி குலசேகரப்பட்டினம் போயிட்டு அங்கே ஊரில் அழகாக வீடியோ போட்டு மக்கள் எப்படி மேக்கப் போடுறாங்க, எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு விழாக போட்டால் நீங்களாம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்க இல்லையா? ரைட், ஓகே, வாங்க கத்திரிக்காய் சாப்ஸ் பண்ணலாம். அதை விட்டு நான் இன்னும் பேஷண்ட் இருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணோம். அதில் ஒரு கத்திரிக்காய் விட்டு கம்மி, கத்திரிக்காய் கம்மி. இங்கே பாருங்க, பூச்சி பிடிச்சிருக்கு. ஸோ பூச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்காதீங்க. பூச்சி பிடிச்ச கத்திரிக்காய் தான் நல்ல கத்திரிக்காய். அதில் ரசாயனம் கம்மியாக இருக்கும். பூச்சிக்கொல்லி மருந்து சும்மா பல பல பலன்னு தக தகன்னு பளிச்சுன்னு இருக்கிறதுல பூச்சிக்கொல்லி மருந்து அதிகம் செலுத்தியிருப்பாங்க, தெளிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி முள்ளையும் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கிறது பெட்ரு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கையில் பாருங்க, அந்த அடையாளம் அப்படியே இருக்குது. இன்னும் வலி இருக்குங்க. இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, இந்த மணிக்கட்டு இப்படி பண்ணால் வலிக்குது. அதே மாதிரி முட்டி, இந்த முட்டி வீங்க இருக்கும் தெரியும் உங்களுக்கு. ஆ இந்த பாருங்கள், இந்த இடம் கை தொட்டாலும் வலிக்குது. அதை வச்சு நம்ம டான்ஸ் ஆடின்னு இருக்கோம். வரேன்னு ப்ரோக்ராம் கொடுத்துட்டேன். இப்போ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. எந்த இடம்னா அண்ணா அறிவாலயம், அண்ணா அறிவாலயம் இருக்கு இல்லையா, கரெக்டாக அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சின்ன ஒரு ரோடு, ரோடு கூட கிடையாது, அப்படி பார்த்தா தெரிஞ்சிடும். அங்கே லைட்டிங் செட்டிங்ஸ் எல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. வர ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு எங்களுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. எங்களுடைய என்ன நான் போய் பண்ணுறேன், என்னுடைய ஸ்டேஜுக்கு என்னுடைய பேனர் கிடையாது. நம்ம அலெக்ஸ் சொல்லிட்டு ஒரு பிரதர் இருக்கார், புதிய பூமி அலெக்ஸ். அவர் இப்போ கூப்பிட்ருக்காரு, டிஆர்லாம் வந்து ரெண்டு சாங்ஸ் பண்ணிட்டு போங்கண்ணான்ட்டு. தருவாங்க, பேமெண்ட் தருவாங்க. எவ்வளோ தராங்க நான் சொல்கிறேன். நான் மூணாயிரம் கேட்டிருக்கேன், அவர் எவ்வளோ தராரு தெரில. எவ்வளோ தராங்க அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ரைட், வாங்க ப்ரோக்ராமுக்கு. பண்ணியாச்சு. ரெண்டு வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதே மாதிரி இதுவும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தரேன். ஆகட்டும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கடுகு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு மட்டும்தான் போடணும். இது பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எனக்கெல்லாம் பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் போட்டு பக்காவாக பண்ணணும்னு ஆசை. அதெல்லாம் போட்டால் வேலைக்கு ஆகாது, டைம் ஆகிடும். ஸோ டக்கு டக்குன்னு இது நீங்கள் பார்க்கறதுக்குள்ள நான் சாப்பிட்டு முடிச்சுட்டுருப்பேன். அப்படி தான். சூடாகுதா? கொஞ்சம் சூடாகட்டும். ஏன்னா சூடாகிச்சா பார்க்கலாம். எல்லா சமையலும் ஆகிடுச்சு. குழம்பு ஆகிடுச்சு, கேரட் ஆகிடுச்சு, ரசம் ஆகிடுச்சு. கொஞ்சம் கடுகு போடலாமா? ஆ, கடுகு வெடிக்குது. கடுகு போட்டாச்சு, நல்லா வெடிக்கிட்டோம். உளுத்தம்பருப்பு அது கொஞ்சம் கலர் மாறணும். மாறுதா? கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். நான் காரம் கீரம் பச்சை மிளகா காஞ்ச மிளகா எதுவுமே போடுறதில்ல. நல்லா வதங்கட்டும். இது ஈஸியான ஒரு ப்ரிப்பரேஷன், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் செவக்கட்டும். பயன் இருக்குது. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சோண்டு உப்பு, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. அவ்வளோதான். இது நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் எங்கே டப்பா தேடணுமே. என்ன இதுவோ என்னை சுற்றியே புதிதாய் ஒரு வட்டம், கண்கள் மயங்கி கொஞ்சம் படுத்தா.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. ஓகே, இப்போ பரட்டி விட்டுடலாம். தண்ணிங்கன்னு எதுவும் ஊற்ற வேணாம். அடுப்பை வந்து மீடியம் வச்சுங்க, கொஞ்சம் கம்மி இல்லாமல் மீடியமில், அவ்வளோதான். ஆயினே இருக்கும். ஒரு தட்டு வச்சு கூட மூடிடலாம். ஒரு பெரிய தட்டு வச்சு மீதமே, அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். சென்னையில் வெயில் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது, சுரீர்னு அடிக்குது. Right, okay. அவ்வளோ மேகத்துக்கு காணும், அதான் வெயில் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் நான் நிற்கிற பால்கனியில் எப்பவும் கொஞ்சம் லைட்டாக காற்று வருது பாருங்கள். இந்த மாதிரி காற்று வந்தாலும் நம்ம பால்கனியில் வந்து நல்லா காற்று வரும் இந்த இடத்துல. சரி, ஓகே. என்ன இதுவோ என்னை சுற்றியே. ஓகே. கார்காலம் வந்தால் என்ன, கடுங்கோடை வந்தால் என்ன, மழை வெள்ளம் போகும் கரை ரெண்டு வாடும், காலங்கள் போனால் என்ன, கோலங்கள் போனால் என்ன, பொய்யன்பு போகும் மெய்யன்பு வாழும், அன்புக்கு உருவம் இல்லை, பாசத்தில் பருவம் இல்லை, வானோடு முடிவும் இல்லை, வாழ்வோடு விடையும் இல்லை, சங்கீதமே சந்நிதி. ஏங்க இப்போ ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ் சிம்மில் தான் வச்சு போயிட்டேன் நான். ஓகே, மீடியத்தில் சிம் வச்சுட்டேன். நல்லா ஆயிடுச்சு, இப்போ சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணோம், காரங்கிற எதுவுமே கிடையாது. வீட்டில் அரைச்ச மிளகுத்தூள் ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ஒரு கையில் எப்படி திறக்கிறது, இது வீட்டில் அரைச்சி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு அரை ஸ்பூன், உங்களுக்கு வேணால் ஒரு ஸ்பூன் கூட போட்டுங்க, அவ்வளோதான். இதை போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு அதுதான் சாப்ஸ். நான் ஜஸ்ட் ஒரு கால் கிலோ வாங்கினேன், அதுலேயே கொஞ்சோண்டு அழுப்பு இருந்துச்சு, அந்த பூச்சி பூச்சி இருந்துச்சு, அவ்வளோதாங்க. இப்போ ரொம்ப நேரம் இது பண்ணக்கூடாது. ஸோ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ கத்திரிக்காய் சாப்ஸ் ரெடி. செம வாசனையாக இருக்குங்க. அவ்வளோதான், நெடியேறுது. இப்போ நம்ம ஒரு பீஸ் எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். பெப்பர் நான் கம்மியாக தான் போட்டுருக்கேன், போதும். நிறைய போட்டால் கசக செய்யும். எப்படின்னு பார்க்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க. இந்த பின்னாடி லைட் வச்சா உங்களை கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க. நான் தான் சூப்பராக இருக்கும் சொல்லணும். மருமக மேலே துணி காய போட போயிருக்காங்க, ஒய்ஃபை பேரன் வச்சுருக்காங்க. இதே மாதிரி பண்ணி பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். அம்மா முருகா. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் குழம்பு, கேரட்டு எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த கத்திரிக்காய் சாப்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Okay, thank you. மிளகா இது மிளகாத்தூள், தனியாத்தூள் எதுவுமே கிடையாது. ஒன்லி பெப்பர் வச்சு ஒரு கத்திரிக்காய் சாப்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.